ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரீடிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் ப்ராப்ளம்ஸ் வரத்துக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். உங்கள் ரிலேஷன்ஷிப்பில், உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் ப்ராப்ளம்ஸ் வரத்துக்கான காரணம் என்ன, உங்களுக்கும் உங்கள் பர்சனுக்கும் இடையில ப்ராப்ளம்ஸ் வரத்துக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஒரு கார்டு ஜம்ப் ஆயிடுச்சு, த்ரீ ஆஃப் ஷோர்ட்ஸ் பார்ப்போம். Three of swords, Eight of Pentacles, Death card, Ten of Swords, Eight of Swords, Queen of Wands, Two of Swords, Seven of Pentacles, Queen of Cups, Six of Pentacles. Okay okay இந்த கார்ட்ஸ் மூலயமா ஓரளவுக்கு ஓவரால் தெரிஞ்சிருச்சு. பட் இருந்தாலும் நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம். ஒவ்வொரு கார்டையும் ஒன்றோட ஒன்று ரிலேட் பண்ணி உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் ப்ராப்ளம்ஸ் வரதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, இது ஒரு ஜென்ரல் கலெக்டிவ்ஸ்க்கான ரீடிங். ஓகே, யாருக்கும் ஸ்பெசிஃபிக்காக இந்த ரீடிங் கிடையாது. உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். எந்த கம்பல்ஷனும் இல்லை. ஓகே, பார்க்கலாம். இந்த ரீடிங் பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு ஆப்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? உங்களை ரொம்ப கம்பல் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிக்காதீங்க. ஸோ ஃபஸ்ட்டு கார்ட்லேயே நமக்கு வந்து ஓரளவுக்கு தெரிஞ்சிருச்சு. இதுதான் வந்து உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் ப்ராப்ளம்ஸ் வரதுக்கான ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. என்ன அப்படின்னா, உங்களோட லவ் லைஃப்பில் வந்துட்டு இதுக்கு முன்னாடி நிறைய Past wounds இருந்திருக்கலாம். ஓகேவா? நிறைய காயங்கள், பழைய காயங்கள் இருந்திருக்கலாம். தேர்ட் பார்ட்டி இன்ஃப்ளூயன்ஸ் இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸும் நிறையா இருந்திருக்கு. ஓகேங்களா? இதனால் நம்பிக்கை வந்து இந்த இடத்துல ரொம்பவே ஸ்பாயில் ஆயிருக்கு. ரெண்டு பேருக்கும் இடையில ஒருத்தர் மேலே ஒருத்தர் வச்சுருந்த நம்பிக்கை வந்து ஸ்பாயில் ஆயிருக்கு. நம்பிக்கை உடஞ்சிருக்கு, செதஞ்சு போயிருக்கு. இதனால் ரெண்டு பேருக்கும் இடையில மன வருத்தம் வந்திருக்கு, ரொம்ப மன வேதனை, வலிகள் எல்லாமே வந்திருக்கு. ஓகேவா? தேர்ட் பார்ட்டி இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது இந்த கார்டு மூலயமா. அடுத்து பார்த்தோம்னா எயிட் ஆஃப் பென்டக்கல்ஸ். இந்த ரிலேஷன்ஷிப் வளரணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து எஃபர்ட் போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களோ அல்லது உங்களோட பர்சனோ. ஓகேவா? ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தர் எஃபர்ட்லெஸ்ஸாக இருக்கீங்க, வந்தால் வருது போனால் போகுது அப்படிங்கிற மாதிரி இருக்குது, ரொம்ப சின்சியராக இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு எனர்ஜி இருக்குது இந்த இடத்துல. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப் ரொம்ப ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப்பாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், ஒரு எனர்ஜியை ஸ்பெண்ட் பண்ணணும், கொஞ்சம் எஃபர்ட் போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? எஃபர்ட் இன்வெஸ்ட் பண்ணலை அப்படின்னா இந்த ரிலேஷன்ஷிப் அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் இல்லை உங்கள் ரிலேஷன்ஷிப்பில், இதெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஒருத்தர் மட்டும் அதிகமாக ட்ரை பண்ணுறீங்க, உங்கள் ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தர் ரொம்ப எஃபர்ட் போடுறீங்க, இன்னொருத்தர் வந்து எஃபர்ட்லெஸ்ஸாக இருக்கீங்க. ஓகே, ஸோ இந்த இடத்துல இம்பேலன்ஸ் வந்து இருக்குது. ஸோ அதை அதுவும் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரதுக்கான காரணமாக இருக்குது. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் எஃபர்ட் போடுறதால இன்னொருத்தருக்கு வந்து இன்னொருத்தர் எஃபர்ட் போடல, அதனால் அந்த எஃபர்ட் போடுற உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னா, நீங்களோ அல்லது உங்கள் பர்சனோ உண்மையிலேயே நம்ம பர்சன் நம்ம கூட ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்களா, இந்த லவ் உண்மையா, இவங்களை நம்பலாமா வேண்டாமான்னு பல கேள்விகள் அந்த இடத்துல வருது. அதனால் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் எல்லாமே அதிகமாகுது. ஸோ இந்த இடத்துல ஈக்குவல் கிவ் அண்ட் டேக் வேணும். ரெண்டு பேருமே ஈக்குவலாக எஃபர்ட் போடணும். ஓகேங்களா? அதுதான் இந்த எயிட் ஆஃப் பென்டகிள்ஸ் மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ். அடுத்து பார்த்தோன்னா டெத் கார்டு வந்திருக்கு. ஸோ இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு மாற்றம் வந்து தவிர்க்க முடியாததாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? பழைய டாக்ஸிக் பேட்டர்ன்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணணும், கண்டிப்பாக நீங்கள் விடணும். ஈகோ இல்லை வந்துட்டு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் நிறையா இருக்குது அப்படின்னா அதை கண்டிப்பாக கிளியர் பண்ணியே ஆகணும். அதை கிளியர் பண்ணலை அப்படின்னா நியூ பிகினிங் வந்து வர முடியாது. ஒரு சேஞ்ச் இருக்குது அப்படிங்கும்போது அந்த இடத்துல ஒரு நியூ பிகினிங்கும் ஆரம்பிக்குது. ஒரு முடிவுனா இன்னொரு விஷயம் தொடங்கும் இல்லையா? ஒரு விஷயம் முடியுதுன்னா இன்னொரு விஷயம் தொடங்கும், அதற்கான முதல் படி அந்த மாதிரி தானே. ஸோ இந்த இடத்துல நீங்கள் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ், இந்த ஈகோ கிளாஷஸ் இது எல்லாத்தையும் கிளியர் பண்ணலை அப்படின்னா அந்த இடத்துல வந்து நியூ பிகினிங் வராது, அதே பிரச்சனை தொடர்ந்துக்கிட்டே போகும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? நீங்கள் பாஸ்ட்டை பிடிச்சிக்கிட்டு அதே பேக்கேஜ் வச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா ப்ராப்ளம்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் ப்ராப்ளம் வருது, பாஸ்ட் நீங்களோ இல்லை உங்கள் பார்ட்னரோ இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு தவறு பண்ணியிருப்பீங்க, அதையே பிடிச்சிக்கிட்டு அதையே பேசிக்கிட்டு நாளுக்கு நாள் அந்த பிரச்சனையை வந்து ஆற விடாமல், அந்த காயங்களை ஆற விடாமல், அந்த பிரச்சனைகளை மறக்காமல் மன்னிக்காமல் அதை பற்றியே பேசிக்கிட்டே இருக்கீங்க. ஸோ இந்த இடத்துல நியூ பிகினிங் வரத்துக்கு டிலே ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் செய்ய வேண்டியது இந்த இடத்துல பழைய பேக்கேஜ் எல்லாத்தையுமே நீங்கள் அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஓகே, அடுத்து டென் ஆஃப் ஷர்ட்ஸ். இந்த கார்டு சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தா, கண்டிப்பாக ஒரு பீட்ரேயல் நடந்திருக்கு, பயங்கர டிசப்பாயின்மெண்ட், கம்ப்ளீட் பிரேக் டவுன், அந்த மாதிரியான ஒரு எனர்ஜியை தான் டென் ஆஃப் ஷர்ட்ஸ் நமக்கு ரிவீல் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு பீட்ரேயல் நடந்திருக்கு, ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருந்திருக்கு, ஒரு மனசு வந்து ரொம்பவே உடஞ்சி போய் இருந்திருக்கு உங்களுக்கோ அல்லது உங்கள் பர்சனுக்கோ. உங்கள் பர்சன் உங்களை பீட்ரேயல் பண்ணியிருக்கலாம், இல்லை நீங்கள் உங்கள் பர்சனை பண்ணியிருக்கலாம். பட் உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் கண்டிப்பாக ஒரு பீட்ரேயல் நடந்திருக்கு. ஒருவேளை இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு நாள் வந்து ஏதோ ஒரு நாள் நீங்கள் ரொம்பவே காயப்பட்டிருக்கலாம். ஓகே, எதிர்பார் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க, அந்த மாதிரியான ஒரு ரியாக்ஷன் உங்கள் பர்சன் கிட்டேருந்து வந்திருக்கலாம். அப்படி ஒரு வார்த்தைகள் உங்கள் பர்சன் கிட்டேருந்து வந்திருக்கலாம். அந்த மாதிரி ஒரு பிஹேவியரை நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, அப்படி ஒரு பிஹேவியரை வந்து உங்கள் பர்சன் உங்ககிட்ட காட்டியிருந்திருக்கலாம். அது வந்து உங்களை ரொம்பவே காயப்படுத்தியிருக்கும். ஓகேவா? உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ரொம்பவே காயப்பட்ட வலியை அனுபவித்த தருணமான ஒரு தருணமாக அந்த தருணம் இருந்திருக்கும். ஓகேவா? அந்த பெயின் இன்னுமே ரிலீஸ் ஆகாமல் இருக்குது அப்படிங்கிறது இந்த கார்டு மூலயமா தெரியுது. டெத் கார்டு, அதை தொடர்ந்து டென் ஆஃப் ஷர்ட்ஸ் வர்றது மூலயமா ஸோ அந்த பழைய காயம், வலிகள், அந்த பீட்ரேயல், அந்த நம்பிக்கை துரோகத்துலேருந்து நீங்கள் இன்னும் விடுபட்டு வரலை, அதில் இன்னும் அந்த வலியில் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே தவிச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படிங்கிறது தெரியுது. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா எயிட் ஆஃப் ஷர்ட்ஸ். இந்த கார்டு மூலயமா ஸ்பிரிட் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்கள் உங்கள் மனசில் வந்து ரொம்ப ஒரு சிக்கி போயிருக்கீங்க. அதான் இந்த வலிகள், இந்த காயங்கள், இந்த வேதனைகள், இது எல்லாத்தையுமே நீங்கள் இன்னும் ரிலீஸ் பண்ணலை, அதுலேருந்து வெளியே வரலை. ஸோ ரொம்ப சிக்கிட்டு இருக்கீங்க அதில் அப்படிங்கிறது இந்த எயிட் ஆஃப் ஷார்ட்ஸ் மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ரிலேஷன்ஷிப்பில் வந்து இப்போ இருக்கிற ரிலேஷன்ஷிப்பில் எந்த டைரெக்ஷனில் போகிறது, இதை கண்டினியூ பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு பிளைண்ட் ஃபோல்டட் மாதிரி இருக்கீங்க அப்படிங்கிறத இந்த கார்டு மூலயமா நமக்கு வந்து தெரிய வருது. ஓகே, ஸோ நெகட்டிவ் திங்கிங் தான் அதிகமாக வந்து பிளாக் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது தெரியுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள் எல்லாமே இன்னும் உங்களுக்குள்ளேயே இருக்குது அப்படிங்கிறதுனால உங்களுக்குள்ளே நிறைய கேள்விகள், இந்த ரிலேஷன்ஷிப்லேயே கட்டி போட்ட மாதிரி இருக்கீங்க. உங்களால் எந்த மூவுமே பண்ண முடியல, உங்கள் பர்சனை விட்டு விலகவும் முடியல, கண்டினியூ பண்ணவும் முடியல. அந்த மாதிரியான ஒரு எனர்ஜியில் தான் நீங்கள் இப்போ இருக்கீங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தோன்னா குயின் ஆஃப் வான்ஸ். ஓகே, இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு கண்ட்ரோல், டாமினன்ஸ் நிறைய இருக்குது, கண்ட்ரோலிங் எனர் எனர்ஜி நிறைய இருக்குது, ஈகோ கிளாஷ் ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்குது அப்படிங்கிறது இந்த குயின் ஆஃப் வான்ஸ் மூலயமா தெரியுது. ஒருத்தர் வந்து ரொம்ப ஒரு ஒரு ஃபயரி நேச்சராக இருக்கீங்க. ஓகேவா? இதனால உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது. ஓகே, எல்லாத்துக்கும் கோவப்படுறது, ஒரு மாதிரி ஒரு பொறுமை இல்லாமல் அந்த மாதிரியான ஒரு எனர்ஜியில் இருக்கிறதுனால இந்த ரிலேஷன்ஷிப்பில் நிறைய பிரச்சனைகள் வருது. ஈகோ அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? நான் தான் பெரிய ஆள் அப்படின்ற மாதிரியான ஒரு எனர்ஜி வந்து உங்ககிட்டயோ அல்லது உங்கள் பர்சன்கிட்டயோ இருக்கலாம். அதுதான் இந்த பிரச்சனைக்கு நான் நான் என் இஷ்டப்படி தான் இருப்பேன், நீ யார் என்ன கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே, அந்த மாதிரியான எனர்ஜி எல்லாமே இருக்குது இந்த ரிலேஷன்ஷிப்பில். ஓகே, அடுத்து பார்த்தோன்னா டூ ஆஃப் ஷோர்ட்ஸ். இந்த மா இந்த கார்ட் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்கள் வந்து எந்த டிசிஷனுமே இப்போ எடுக்காமல் இருக்கீங்க. ஓகேவா? எந்த ஒரு டிசிஷனுமே உங்களால் எடுக்க முடியல. ஸோ அதனாலேயே பிரச்சனைகள் வந்து பெருசாகிக்கிட்டே இருக்குது. ஓகேவா? இந்த ரிலேஷன்ஷிப்பை கண்டினியூ பண்ணலாமா இல்லை இந்த ரிலேஷன்ஷிப்பை பிரேக்கப் பண்ணிட்டு போயிடலாமா அப்படிங்கிற குழப்பம் உங்களுக்குள்ளே இருக்குது. இந்த குழப்பத்துலேருந்தும் உங்களால் வெளியே வர முடியல. டூ ஆஃப் ஷோர்ட்ஸ் மூலயமா அதுதான் நமக்கு தெரியுது. இதுதான் வந்து பிரச்சனைகள் எல்லாமே தீராமல் இருக்கிறதுக்கான ஒரு காரணமாக இருக்குது. நீங்கள் பிர இந்த ரிலேஷன்ஷிப்பை கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் ஒரு டிசிஷன் எடுத்திருப்பீங்க. அதாவது பேசி தீர்த்து பழைய பிரச்சனைகள் எல்லாத்தையும் மறந்துருப்பீங்க, மன்னிச்சிருப்பீங்க, ஒரு நியூ பிகினிங்க்கு வழி விட்டுருப்பீங்க. ஆனால் உங்களால் என்ன டிசிஷன் எடுக்கிறதுனே தெரியல. விட்டுட்டு போகலாமா அப்படின்னு நினைக்கிறீங்க, ஆனால் விட்டுட்டும் போக முடியல. அதனாலேயும் உங்களால் எந்த ஒரு அந்த அந்த டிசிஷனும் எடுக்க முடியாததுனாலையும் இந்த பிரச்சனைக்கு உங்களால் சொல்யூஷன் கொண்டு வர முடியல. விட்டுட்டு இது இந்த பிரச்சனையை பேசுனா தீர்ந்துடும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் பேசுறதுக்கும் ரெடியாக இல்லை, விட்டுட்டு போகவும் ரெடியாக இல்லை. பேசினா பிரச்சனை தீர்ந்துடும், கண்டினியூ பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிற குழப்பத்தால் பேசுறதுக்கு நீங்கள் ரெடியாக இல்லை அப்படிங்கிறது இந்த கார்டு மூலயமா தெரியுது. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா செவன் ஆஃப் பென்டகிள்ஸ். இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருக்கீங்க நீங்கள். ஓகேவா? என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம், எந்த டிசிஷனும் எடுக்கலை, பட் என்ன நடக்குதுன்னு பார்க்கலான்னு கொஞ்சம் பொறுமையாக இருக்கீங்க. ஏன்னா அந்தளவுக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, உங்களோட நம்பிக்கையை போட்டிருக்கீங்க, லவ் போட்டிருக்கீங்க, கேர், அஃபெக்ஷன் எல்லாத்தையுமே போட்டு இவர் தான் நம்ம லைஃப் பார்ட்னர் அப்படின்னு நினச்சி நிறைய இன்வெஸ்ட் பண்ணதால் உங்களால் இந்த ரிலேஷன்ஷிப்பை விட்டு போக முடியல. ரொம்ப பொறுமையாக இருக்கீங்க, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம், எவ்வளோ தூரத்துக்கு போகுது அப்படின்னு பார்ப்போம் அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் இருக்கீங்க. ஸோ நீங்கள் எதிர்பார்த்த ஒரு அந்த ஒரு க்ரோத் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் இல்லை. அதனால் நீங்கள் கொஞ்சம் ஃப்ரஸ்ட்ரேஷனாகவும் இருக்கீங்க அப்படிங்கிறதும் இந்த கார்டு மூலயமா தெரியுது. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா குயின் ஆஃப் கப்ஸ். ஓகேவா? நீங்கள் உண்மையிலேயே வந்து ஒரு டீப் எமோஷ்னல் பர்சன். ஓகேங்களா? ஆனால் உங்களோட ஃபீலிங்ஸை வந்து வெளிப்படையாக நீங்கள் வந்து உங்கள் பர்சன்கிட்ட எக்ஸ்ப்ரெஸ் பண்ணலை, மனசுக்குள்ளேயே வச்சிட்ருக்கீங்க. அதனாலையும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் ஏற்படுது, நீங்களோ அல்லது உங்கள் பர்சனோ. ஓகேவா? ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தர் வந்து மனசுக்குள்ளே வந்து உங்களோட ஆசைகள், உங்கள் எமோஷன்ஸ், ஃபீலிங்ஸ் எதையுமே வெளிப்படுத்தாமல் மனசுக்குள்ளேயே வச்சிட்ருக்கீங்க. ஸோ அதுவுமே அந்த இடத்துல நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை க்ரியேட் பண்ணுது. இவங்களுக்கு நம்ம மேலே இன்ட்ரெஸ்டே இல்லையா, எதையுமே வெளிப்படுத்த மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரியான ஒரு எனர்ஜி. ஓகேவா? அதனால தான் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் அதிகமாக ஏற்படுது அப்படிங்கிறது இந்த கார்டு மூலயமா தெரியுது. அண்ட் ஃபைனலாக சிக்ஸ் ஆஃப் பென்டகிள்ஸ். இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து கிவ் அண்ட் டேக் வந்து பேலன்ஸ்டாக இல்லை. ஓகேவா? அதனால தான் பிரச்சனை வந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு வந்து கிளியராக தெரியுது. ஸோ யாரோ ஒருத்தர் வந்து நிறைய அன்பு கொடுக்குறீங்க, இன்னொருத்தர் வந்து எதிர்பார்க்குறாங்க, ஆனால் அவங்களுக்கு வந்து அந்த அன்பு கிடைக்கல. ஸோ ஒருத்தங்க கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, ஒருத்தங்க வாங்கிக்கிட்டே இருக்காங்க, ரெண்டு பேருமே கொடுத்து வாங்கிக்கல. அந்த மாதிரியான ஒரு எனர்ஜியை தான் இந்த சிக்ஸ் ஆஃப் பென்டகிள்ஸ் சொல்லுது. ஓகேவா? திருப்பி கொடுத்தீங்க, நீங்கள் வாங்குற அன்பை திருப்பி கொடுத்தீங்க அப்படின்னா தான் இந்த ரிலேஷன்ஷிப் பேலன்ஸ் ஆகும். இதுதான் வந்து இம்பேலன்ஸ்க்கு காரணம். நீங்கள் வாங்குற அன்பை உங்களுக்கு உங்கள் பர்சன் கிட்டேருந்து உங்களுக்கு கிடைக்கிறத நீங்கள் திரும்ப கொடுக்கல, அல்லது நீங்கள் வந்து உங்கள் பர்சனுக்கு கொடுக்கறத உங்கள் பர்சன் உங்களுக்கு கொடுக்கல. இந்த இடத்துல அந்த ஈக்குவல் கிவ் அண்ட் டேக் இல்லை. ஓகேவா? அதுதான் இந்த பிரச்சனைகளுக்கு காரணம். நீங்களும் உங்களோட நபரும் ஈக்குவலாக அன்பை பரிமாறிக்கொள்ளலை அப்படிங்கிறது தான் ஸ்பிரிட்ஸ் இந்த ரீடிங் மூலயமா சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு இதில் நிறைய நம்பிக்கை துரோகங்கள் நடந்திருக்கு, தேர்ட் பார்ட்டி இன்ஃப்ளூயன்ஸ் நடந்திருக்கு, ரெண்டு அதனால் வந்து ஒரு கேப் வந்திருக்கு, ரெண்டு பேருமே எஃபோர்ட் போடாமல் இருந்திருக்கீங்க, எஃபோர்ட் கொ எஃபோர்ட் குறைஞ்சிருக்கு, ஒரு மாற்றம் வரப்போ மாற்றம் வரப்போகுது இந்த ரிலேஷன்ஷிப்பில். ஆனால் பழைய பேக்கேஜை இன்னும் வச்சிட்ருக்கீங்க, அதை எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணணும், ஆனால் ரிலீஸ் பண்ண முடியாமல் தவிச்சிட்ருக்கீங்க, எந்த ஒரு டிசிஷனும் எடுக்க முடியல, ரொம்ப டாமினன்ட் ஈகோ கிளாஷஸ் நிறையா இருக்குது, எந்த டிசிஷனும் எடுக்க முடியல, பொறுமையாக இருக்கீங்க, பயங்கர ஃப்ரஸ்ட்ரேஷனில் இருக்கீங்க, எமோஷன்ஸை வெளிப்படுத்தாமல் இருக்கீங்க, ஈக்குவல் கிவ் அண்ட் டேக் இல்லை. உங்கள் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் பிரச்சனைக்கு காரணம் இதுதான். ஓகேங்களா? ஸோ இந்த ரிலேஷன்ஷிப் ஒரு ஹெல்த்தி ரிலேஷன்ஷிப்பாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா ஈக்குவலாக ஈக்குவலாக ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு கே அன்பு லவ், கேர், அஃபெக்ஷன் எல்லாத்தையும் ஈக்குவலாக பரிமாறிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்பிரிட்ஸ். ஓகே, இப்போ நம்ம வந்து யூனிவர்ஸ் கிட்ட என்னன்னு கேட்கலாம். உங்கள் பிரச்சனைக்கான காரணம், உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் ப்ராப்ளம்ஸ் வரத்துக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து யூனிவர்ஸ் கிட்ட கேட்கலாம். யூனிவர்ஸ் என்ன மெசேஜ் சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஓகே, சொல்லுங்கள் யூனிவர்ஸ், நம்ம கலெக்டிவ்ஸோட லவ் ரிலேஷன்ஷிப்பில் ப்ராப்ளம்ஸ் வரத்துக்கான காரணம் என்ன சொல்லுங்கள் யூனிவர்ஸ். நம்ம கலெக்டிவ்ஸோட லவ் ரிலேஷன்ஷிப்பில் ப்ராப்ளம்ஸ் வரத்துக்கான காரணம் என்ன? Guilty, habits, destiny. Okay, மூணு கார்டு வந்திருக்கு. Guilty, I feel pain from the damage I have caused. Okay, இது நீங்களோ இல்லை உங்கள் பர்சனோட மெசேஜாக இருக்கலாம். அதை நீங்கள் தான் என் கூட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கணும். உங்கள் பர்சன் பயங்கர குற்ற உணர்ச்சியில் இருக்காங்க. ஏன்னா அவங்க உங்களுக்கு நிறைய வலிகளை கொடுத்துட்டோம் அப்படிங்கிற குற்ற உணர்ச்சி இருக்குது. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து நம்பிக்கை துரோகங்கள் நடந்திருக்கு, நிறைய வலிகள், வேதனைகள், காயங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகுது. அடுத்து habits, I don't know if we will ever change. ஹேபிட்ஸுங்கிறது எப்போவுமே வந்து அந்த டாக்ஸிக் பேட்டர்ன்ஸ் தான். அந்த ego clashes, over thinking, misunderstandings, அந்த ஓவர் கண்ட்ரோலிங், டாமினன்ஸ், இது எல்லாமே தான் அந்த டாக்ஸிக் பேட்டர்ன்ஸ் தான். இதெல்லாம் மாறுமா என்னன்னு தெரியல, இந்த மாதிரி அந்த அந்த டாக்ஸிக் பேட்டர்னை சொல்கிறாங்க. அடுத்து destiny, I am struggling to find the right path. Okay, சரியான பாதையை கண்டுபிடிக்கிறதுக்காக நான் ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க உங்கள் பர்சன். ஓகேவா? இந்த ரிலேஷன்ஷிப்பில் நிறைய நம்பிக்கை துரோகங்கள், பிரச்சனைகள் நடந்திருக்கு அப்படிங்கிறது இந்த கார்டு மூலயமா, இந்த கில்ட்டி கார்டு மூலயமா தெரியுது. அடுத்து ஹேபிட்ஸ், இந்த பிரச்சனை, இந்த ரிலேஷன்ஷிப்பில் ப்ராப்ளம்ஸ்க்கான காரணம் ஹேபிட்ஸ் தான். என்னென்ன ஹேபிட்டுங்கிறத நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம், அதுதான். அடுத்து டெஸ்டினி. ஓகேவா? இந்த ரிலேஷன்ஷிப்பை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சொல்யூஷன் தான் இது. ஓகேவா? I am struggling to find the right path. So தவறுகளை பண்ணிட்டாங்க, சரியாக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பில் ப்ராப்ளம்ஸ் வரத்துக்கான காரணம் நிறைய வலிகளை உண்டாக்கி வலிகளை கொடுத்துருக்காங்க அவங்களோட ஹேபிட்ஸால். அண்ட் இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே, அதான் நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான். நம்பிக்கை துரோகங்கள்லாம் நடந்திருக்கு. And over thinking, over controlling, ego clashes, dominance அது இருக்குது. அடுத்து டெஸ்டினி, இதை எப்படி சரி பண்ணலாம்? ஈக்குவல் கிவ் அண்ட் டேக் இருந்தால் தான் சரி பண்ணலாம். ஓகேவா? அதுதான் யூனிவர்ஸும் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த ரீடிங் எல்லாருக்கும் ரீசனேட் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ரீசனேட் ஆச்சுன்னா என் கூட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.